Amit Shah அவர்கள் மதுரைக்கு வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிடுச்சு. ஒருவேளை இதுக்கா இருக்குமோ அதுக்கா இருக்குமோன்னு சொல்லி பல கேள்விகள் வந்துகிட்டே இருந்தது. அதுல முக்கியமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருவேளை அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் நடுவுல இந்த பிரச்சனையெல்லாம் சமரசம் பேசுறதுக்கு வராருன்னு சொன்னாங்க.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அதை தொடர்ந்து இன்னைக்கு பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவர் பதிலும் சொல்லியிருக்காரு. முக்கியமா கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சரான Amit Shah அவர்கள்ட்ட தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணி பத்தி பேச போறாராமே, ஒருவேளை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் ஒரு பதில சொல்லியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அது அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஓரணியில் திகழ வேண்டும், வர வேண்டும். அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே எல்லோரும் ஓரணியில் திகழ வேண்டும், வர வேண்டும்.
இவர் பேசுறதையெல்லாம் பாக்குறப்போ ஒருவேளை வந்தா நல்லா இருக்குமா, இல்ல வருவாங்களா மாட்டாங்களா, என்னது இது ஒரு மாதிரி ஒரு சூசகமாவே பேசுறாரே அப்படின்னு எல்லாரும் கன்ஃபியூஷன்ல இருந்தோம். ஆனா இன்னொரு பக்கம் தவெக சார்புல இல்ல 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 நாங்க கூட்டணி பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் பேசவே இல்லை, இன்னும் கூட்டணி அறிவிக்கிறத பத்தி நாங்க முடிவே பண்ணல, நாங்க வெயிட் பண்ணி சொல்லுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணி அமைக்கிறதுக்குள்ள நமக்கே லைட்டா வந்து டென்ஷன் ஆகுதுப்பா, யார் யார் கூட கூட்டணி சேருவா, என்ன நடக்க போகுதுன்னு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.